வணக்கம். G news twenty four into seven செய்திகளுக்காக செய்தி வாசிப்பவர் உதயகுமார். அன்புமணி ராமதாசின் மூன்று இலக்கை அடைய சித்திரை முழு நிலவு இளைஞர் பெருவிழாவில் குடும்பத்துடன் பங்கேற்பது என திருவள்ளூர் கிழக்கு மாவட்ட பாமக பொதுக்குழு கூட்டத்தில் ஏகமனதாக தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. திருவள்ளூர் கிழக்கு மாவட்ட பாமக பொதுக்குழு கூட்டம் வில்லிவாக்கம் ஒன்றியம் பொத்தூர் ஊராட்சியில் உள்ள எஸ் எஸ் அரங்கத்தில் நடைபெற்றது. மாதவரம் சட்டமன்ற தொகுதி மற்றும் திருவொற்றியூர் சட்டமன்ற தொகுதியைச் சேர்ந்த நிர்வாகிகள் கலந்து கொண்ட இந்த கூட்டத்திற்கு திருவள்ளூர் கிழக்கு மாவட்ட செயலாளர் இரா சிவப்பிரகாசம் தலைமை தாங்கினார். மாவட்ட தலைவர் பி எஸ் சபாபதி முன்னிலை வகித்தார். இதில் சிறப்பு அழைப்பாளராக மாநில இளைஞர் அணி செயலாளர் பொன் கங்காதரன் கலந்து கொண்டு சிறப்புரையாற்றி பேசினார். பன்னிரண்டு ஆண்டுகளுக்கு ஒருமுறை திருக்கோவில்களுக்கு கும்பாபிஷேகம் செய்வார்கள். அதை போன்று பன்னிரண்டு ஆண்டுகளுக்கு பின்னர் மாமல்லபுரத்தில் சித்திரை முழு நிலவு இளைஞர் பெருவிழா மாநாடு நடைபெறுகிறது. இவ்வாறு சிறப்புமிக்க இந்த மாநாட்டை வெற்றி பெற செய்ய பாட்டாளி சொந்தங்கள் எவ்வாறு பாடுபட வேண்டும் என்று எடுத்துக்கூறி சிறப்புரையாற்றி பேசினார். இன்னும் நாற்பது நாட்களே உள்ள நிலையில் இந்த மாநாட்டை சிறப்பிக்கும் வகையில் சுவர் விளம்பரங்கள், பேனர்கள் உள்ளிட்டவைகளை அனைத்து பகுதிகளிலும் வைக்க வேண்டும். வாகனங்களில் செல்வதற்கு நிதியை தயார் செய்ய வேண்டும். இம்மாநாட்டிற்கு அமைதியான முறையில் பாட்டாளி சொந்தங்கள் சென்று கலந்து கொள்ள வேண்டும். மாநாடு முடிந்த பின்னர் பாதுகாப்புடன் வீடு திரும்ப வேண்டும் என்பது உள்ளிட்ட பல்வேறு ஆலோசனைகளை பொன் கங்காதரன் வழங்கினார். மேலும் பத்து புள்ளி ஐந்து சதவீத இடஒதுக்கீட்டை பெறுவதற்கும் ஜாதிவாரி கணக்கெடுப்பை நடத்துவதற்கும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு ஆட்சி மாற்றம் ஏற்படுவதற்கும் இந்த மாநாடு திருப்பு முனையாக இருக்க வேண்டும் என்பது உள்ளிட்ட பல்வேறு தீர்மானங்கள் ஏகமனதாக நிறைவேற்றப்பட்டது. மேலும் அன்புமணி ராமதாஸ் குறிப்பிட்ட மேற்கண்ட மூன்று இலக்கை அடைவதற்கும் எதிர்வரும் உள்ளாட்சி மன்ற தேர்தலில் அதிக இடங்களில் பாட்டாளி சொந்தங்கள் வெற்றி பெறுவதற்கும் குறைந்தபட்சம் அறுபது சட்டமன்ற உறுப்பினர்களை தமிழக சட்டமன்ற தேர்தலில் வெற்றி பெறச் செய்ய பாட்டாளி சொந்தங்கள் இன்று முதல் அயராது பாடுபட வேண்டும் என பொன் கங்காதரன் கூறினார். எனவே இந்த சித்திரை முழுநிலவு இளைஞர் பெருவிழா மாநாட்டிற்கு தமிழகம் முழுவதிலும் இருந்து குறைந்தபட்சம் ஐம்பதாயிரம் வாகனங்களில் குடும்பம் குடும்பமாக வந்து கலந்து கொண்டு மாநாட்டை சிறப்பிப்போம் என்று உறுதியேற்க வேண்டும் என்று பொன் கங்காதரன் கூறினார். இக்கூட்டத்தில் மாவட்ட வழக்கறிஞர் பிரிவு செயலாளர் சரவண ரூபன், மாவட்ட அமைப்பு தலைவர் பூபாலன் டெல்லி, மாவட்ட வன்னியர் சங்க செயலாளர் ஆனந்தன், மாவட்ட வன்னியர் சங்க தலைவர் டில்லி நாயக்கர், மாநில பொதுக்குழு செயற்குழு உறுப்பினர்கள் ஆர். தமிழ் உமாபதி, செந்தாமரை, ராமமூர்த்தி, மாவட்ட வன்னியர் சங்க பொறுப்பாளர் பழனி, மாவட்ட துணைத் தலைவர் எல். எல். நாராயணன், மாவட்ட துணை செயலாளர் முனுசாமி, மாவட்ட மாணவர் சங்க துணை செயலாளர் நீ. மாரிமுத்து, மாவட்ட சமூக ஊடக பேரவை செயலாளர் ஜே. வினோத்குமார், மாவட்ட துணைத் தலைவர் ஜே. மூர்த்தி, மாவட்ட வன்னியர் சங்க பொருளாளர் சிவனேசன், மாவட்ட உழவர் பேரியக்க தலைவர் ஆனந்தன், மாவட்ட வன்னியர் சங்க செயற்குழு உறுப்பினர் வெங்கடேசன், வன்னியர் சங்க மாவட்ட துணைத் தலைவர் ரவிச்சந்திரன், முன்னாள் மாவட்ட செயலாளர் சதீஷ் மற்றும் மாநில, மாவட்ட, ஒன்றிய, பகுதி, வட்ட, பேரூர் கிளையின் இன்னாள் முன்னாள் நிர்வாகிகள் உள்ளிட்ட அனைத்து நிலை பொறுப்பாளர்கள் கலந்து கொண்டனர். முடிவில் வில்லிவாக்கம் கிழக்கு ஒன்றிய செயலாளர் சகாதேவன் நன்றி கூறினார்.